செம்பருத்தி பூக்கள் செல்வத்தின் தெய்வமான லக்ஷ்மிக்கு பிரியமானதாக நம்பப்படுகிறது. அதனால் வாஸ்துப்படி குறிப்பிட்ட திசையில் இந்த செடியை நட்டு வைத்தால் வீட்டில் உள்ள கஷ்டங்கள் தீரும் என நம்பப்படுகிறது. உங்கள் அதிர்ஷ்டத்தை பிரகாசிக்க பல மலர்கள் இருப்பதாக வாஸ்து கூறுகிறது. அதில் முக்கியமான ஒன்று தான் செம்பருத்தி பூ. இந்த பூ எளிதில் பலருக்கும் கிடைக்கும். கிராமங்களில் இன்றும் பல வீடுகளில் செம்பருத்தி பூக்களை காண முடியும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி இந்த மலர் நிதி நெருக்கடியை நீக்குகிறது என்றும் கடனிலிருந்து விடுபட செய்வதாகவும் கூறப்படுகிறது. இதன் காரணமாக உங்களுக்கு ஒருபோதும் பணப்பிரச்சனை வராது என போபாலைச் சேர்ந்த ஜோதிடரும் வாஸ்து ஆலோசகருமான பண்டிட் ஹிதேந்திர குமார் சர்மா கூறுகிறார். இந்த மலர் லட்சுமி தேவிக்கு மிகவும் பிடித்தமானது. அதனால் அது கிழக்கு அல்லது வடக்கு திசையில் மட்டுமே வைக்கப்பட வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மேலும் செடி வறண்டு போகாமல் இருக்க எப்போதும் தண்ணீர் ஊற்றவும். இந்த செடியை வீட்டில் நட்டால் லட்சுமி தேவியின் அருள் எப்போதும் இருக்கும். நீங்கள் கடன் பிரச்சனையால் அவதிப்படுகிறீர்கள் என்றால் இந்த பூக்கள் பிரச்சனையை நீக்கும். நிதி நெருக்கடியால் கஷ்டப்படுபவர்கள் வெள்ளிக்கிழமையன்று உங்கள் பணப்பெட்டி வைக்கும் அறையில் இந்த பூக்களை வைக்க வேண்டும். அதற்கு முன் விநாயகப் பெருமானையும் அன்னை துர்காவையும் தியானிப்பது அவசியமாகும். இந்த செயல்முறையை நீங்கள் ஏழு நாட்களுக்கு தொடர்ந்து செய்து வர பணகஷ்டம் விலகுமாம். பல சமயங்களில் ஏதோ ஒரு காரணத்திற்காக வீட்டில் பிரச்சனைகள் ஏற்படும். இது கணவன் மனைவி இடையேயான உறவில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். சில சமயங்களில் இது உறவு முறிவுக்கும் வழிவகுக்கும். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் உறவை வலுப்படுத்த தலையணைக்கு அடியில் செம்பருத்தி பூவை வைத்து தூங்குவது தீர்வு கொடுக்கும். மேலும் வீட்டில் உள்ள பிரச்சனைகளை தீர்க்க ஒரு செப்பு பாத்திரத்தில் செம்பருத்தி பூக்களை வைத்து அதில் தண்ணீரை நிரப்பி பிறகு சூரியதேவனை வணங்குவது தீர்வு அளிக்கும்.